நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸ்லிங்க தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் கார்வெளி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு கன்று மாடுங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க, நல்லா குவாலிட்டியான மாடுங்க. மூன்றாம் ஈத்துங்க. கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா இன்றையோட இன்றுடன் நாலு நாட்களான காளைக்கன்றுடன் இருக்குதுங்க. மாடு வந்து இன்றையோட கன்று ஈனி ஒரு நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா குணமான மாடு, நல்லா தெளிவான மாடுங்க. குவாலிட்டியில் நம்பர் ஒன் மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணிக்கையில் வந்து மிக மிக குறைவுங்க. அந்த கட்டை மூஞ்சி, அந்த கண்ணாமூழி, கொம்பு அமைப்புங்க, இது எல்லாமே பார்த்திங்கனாவே தெரியுமுங்க. அதே மாதிரி மடிகால் பார்த்திங்கன்னா அப்படி நாலு காம்பு அப்படி அள்ளி வச்ச மாதிரி இருக்குமுங்க. ஓர்ஸாக இருக்குமுங்க, ஒன்றை கண்ட மாதிரிங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. பெருவெட்டில் இந்த மாதிரியோட மாட்டோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மிக மிக குறைவுங்க. நாம் இதை வந்து பொதுப்படையாக ஒரு வியாபார ரீதியாக நம்ம சொல்லலைங்க. பொதுவாகவே தற்போது சூழல் வந்து இந்த மாதிரி நம்பர் ஒன் குவாலிட்டியான மாடெல்லாம் வந்துங்க மிக மிக குறைவுங்க. அது அதாவது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மாடு குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்ல பழைய டைப் மாட்டில் ஒரு மாடு தானே அந்த குவாலிட்டியாக வச்சுருக்கோன்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. கறவைக்கு எவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நிற்கிதுன்னு பாருங்கள். கன்றுக்குட்டி அதே மாதிரி சூப்பரான கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. கன்றுக்குட்டி காளை கன்றுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட அங்கேயும் இங்கேயும் நகராதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க கடைசி வரைக்குமுங்க. அதிக கறவை திறனுள்ள மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஆறு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது வந்து எப்படி மாடு பாலுக்கு நிற்கிது அப்படிங்கிறத வந்து முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டுங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நம்மகிட்ட எப்பவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. காங்கி மாட்டில் உங்களை எப்போ எங்கே யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட காங்கி மாடுகள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.